சிறுத்தைகள் தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் அவங்களால இன்னைக்கு வர முடியாம போச்சு. அம்பேத்கர் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழாவிற்கு கூட அவரால் கலந்துக்க முடியாத அளவிற்கு.
மிக பிரம்மாண்டமாக அம்பேத்கர் புத்தகம் வெளியீட்டு விழாவில் தளபதி விஜய் தலைவரான கட்சி தலைவரான விஜய் கலந்து கொண்டார். கலந்து கொண்டு அவருடைய பேச்சு இன்னைக்கு மிக ஒரு வைரலாக பரவி வருகிறது. அவருடைய பேச்சு மிக முக்கியமான ஒரு எழுச்சி மிக்க பேச்சாக இருக்கிறது. கண்டிப்பு பேச்சாகவும் இருக்கிறது. எதிர்கட்சியை தாக்கி பேசியதாகவும் இருக்கிறது. இந்த பேச்சு இப்போது வம்புக்கு இருக்கிறது என்பதை நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். விஜய் இந்த அளவுக்கு நேர்மையாக பேசியது உண்மைதான். ஆனால் இந்த அளவுக்கு நேர் எதிராக பேசுவது நம் கட்சிக்கு நல்லதென்று தெரிகிறதா என்று விஜய் தெரிந்து பேசுகிறாரா என்று தெரியவில்லை. இருந்தாலும் அந்த மேடையில் பேசிய விஜயின் வார்த்தைகள் ஒரு கொந்தளிப்பு, கட்சியின் தாக்கம், இப்படி பல விஷயங்களை அவரை எதிரொலியை பண்ண வைக்கிறது. இப்படி எதிரொலியாக பேசும்போது கட்சியின் தாக்கம் உங்களுக்கு குறையும் என்ற சில வாய்ப்புகள் இருக்கும். உங்களை தூண்டிவிட்டு வேடிக்கை பார்க்கிறார்களா என்ற ஒரு எண்ணம் வரும். எதிர்கட்சி உங்களை தூண்டிவிட்டு வேடிக்கை பார்க்கிறார்களா என்ற எண்ணம் வரும். திருமாவளவன் இந்த நிகழ்ச்சிக்கு பங்கு பெறுவார் என்று சொல்லியிருந்தது. அதற்கு பிறகு திருமாவளவன் பங்கு பெறவில்லை என்பதும் வருகிறது. இதை பார்க்கும்போது ஒரு திட்டமிட்ட சில செயல்பாடுகள் இருக்கிறதா அல்லது விஜயும் திருமாவளவன் ஒன்று சேர்வார்களா என்ற திட்டங்களும் இதில் இருக்கிறதா? அதை மக்கள் மத்தியில் பெரிய தீங்காக நினைக்கக்கூடாது என்பதற்கு சில விஷயங்களை ஆதங்கத்தில் பேசினாலும் விஜயின் எதிரொலி பேச்சு மக்கள் மனதில் சில பேர்களுக்கு காயப்படுத்தியிருக்கிறது என்பதுதான் உண்மை என்று இப்போது தெரிய வருகிறது. இந்த வீடியோ பற்றி நமக்கு பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவே கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
அம்பேத்கர் புத்தகம் வெளியீட்டு விழாவில் விஜய் எதற்காக கலந்து கொண்டார் என்றால் அங்கே முன்வைக்கிறது வெற்றி கழகம் விஜயின் கட்சியை மேம்படுத்துவதற்காக சில எதிர்ப்பு குரல் கொடுப்பதற்காகத்தான் இந்த விழாவை நடத்த விரும்புகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். சரி, எதிர்ப்பு நீங்கள் தெரிவித்து என்ன ஆகப் போகிறது? நீங்கள் எதிரொலியாக பேசும் அத்தனை எதிர்கட்சியை இப்போதே நீங்கள் தாக்கி கொண்டு நின்னால் உங்களுக்கு பின் விளைவுகள் எப்படி உருவாகப் போகிறது என்பதை நீங்கள் சுட்டி காட்டுகிறீர்கள் என்று தெரிகிறது. ஆனாலும் இப்படிப்பட்ட சில விஷயங்களை வந்து நீங்க ரொம்ப ஓப்பனாக இருக்கிறது உங்களுக்கும் நல்லதில்லை என்று மக்கள் மத்தியில் சில பதிவுகள் ஏற்படும். உங்களை விரும்பியவர்கள் மட்டும்தான் இதை என்ஜாய் பண்ணுவாங்களே தவிர உங்களை உங்களுக்காக ஓட்டு செலுத்த இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மக்களுக்கு மத்தியில் இந்த மாதிரி பேச்சுக்கள் வந்து ஒரு வீச்சாக மாறும் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் பேசியது அத்தனை உண்மையாக இருக்கலாம். எங்கே யாரை சந்திக்க வேண்டும் என்பதற்கான தெளிவான இது இருக்கலாம். நாடகம் எனக்கு தேவையில்லை, நாடகம் நடிப்பவர்களுக்கு இது முக்கியமாக இருக்கலாம் என்று பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் சில வார்த்தைகளால் ஒருவரை குற்றப்படுத்தி, ஒரு கட்சியை குற்றப்படுத்தி பேசுவதில் உங்களுக்கு என்ன லாபம்? இதை பார்க்கும்போது உங்களை தூண்டிவிட்டு வேடிக்கை பார்ப்பது போல் இருக்கிறது. உங்க கூட இருந்து உங்க கட்சியை கேவலப்படுத்தும் அளவிற்கு சில தில்லாலங்கடி வேலையும் நடக்கிறதா என்று எங்களுக்கு சந்தேகமாக இருக்கிறது. முக்கியமாக நீங்கள் மக்களை எச்சரித்திருக்கிறீர்கள். மக்கள் கவனமாக இருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மக்கள் கவனமாக இந்த சூழலில் செயல்படுங்கள் என்று மக்களை நீங்கள் எச்சரித்திருக்கிறீர்களே, இது மக்களை நீங்கள் எச்சரிப்பதை விட உங்களுக்கு நாங்கள் எச்சரிக்கிறோம். என்னவென்றால் நீங்கள் கவனமாக இருப்பதை தான் எச்சரிக்கிறோம். இது உங்களுக்காக வைத்த வேட்டு என்று நான் சொல்கிறேன். இது எந்த அளவுக்கு உண்மை என்பது தெரியல. ஆனா இந்த மாதிரி பேச்சுக்கு உங்களுக்கே நீங்கள் வேட்டு வைக்கிறீர்கள். உங்களை தூண்டிவிட்டு வேடிக்கை பார்க்கிறார்கள்.
மக்கள் உணர்வுகளை மதிக்க தெரியாத, மக்களுக்கு அடிப்படை சமூக நீதியான பாதுகாப்பை கூட உறுதி செய்ய இயலாத
இந்த கட்சி உங்களுக்கு கூட இருந்து உங்களை குழிபறிக்கும் சில திட்டங்கள் நடக்கும் ஒரு சந்தேகம் எங்களுக்கு, மக்களாகி எங்களுக்கு எழுகிறது. இந்த விஷயத்தில் வெற்றி கழகம் விஜய் முக்கியமாக கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்கான எண்ணம் எனக்கு வருகிறது. நீங்கள் பேசிய அத்தனை வார்த்தைகளும் உண்மையாக இருந்தால் அது ஆவேசமும் ஆத்திரத்தில் நீங்கள் பேசுவதனால் மற்றவர்கள் ஒரு வீம்பாக எடுத்துக்கொள்ளலாம், ஒரு போர்க்களமாக இருக்கலாம். இதை உங்களை வேடிக்கை பார்க்க வைத்து இந்த கட்சியில் கொஞ்சம் போல மதிப்பை உங்களுக்கு குறைப்பதற்கான பல திட்டங்கள் இங்கே தீட்டப்படலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இன்னும் ரெண்டு வருடங்கள் இருக்கும் வரை நிதானமாக பொறுமையாக இந்த கட்சியை கையாளுவதை VIJAY IN புத்திசாலித்தனம் என்று நான் சொல்கிறேன். நீங்கள் அவசரமோ ஆவேசப்பட்டு உங்களுடைய பேச்சுகளெல்லாம் சினிமாத்தனமாக நீங்கள் பேசினால் இன்னைக்கு உங்களுடைய பேரை நீங்கள் கெடுத்து கொள்ளும் அளவிற்கு உங்களுடைய கட்சிகள் உருவாவதற்கான சில வாய்ப்புகள் இருக்கிறது. இன்னொரு காரணம் சொல்கிறேன். அம்பேத்கர் வெளியீட்டு விழாவிற்கு நீங்கள் வந்திருக்கிறீர்கள். தலித் அப்படி என்று மதம் இதெல்லாம் சில விஷயங்கள் இருக்கிறது. இப்படி பார்க்கையில் அம்பேத்கர் சப்போர்ட்டாக இல்லாதவர்கள் உங்கள் கட்சிக்கு ஆறுதல் கொடுக்கவே மாட்டார்கள் என்பதை நான் உங்களுக்கு நினைவாக சொல். நீங்கள் இந்த விஷயத்தில் ஒரு கட்சியை தொடங்கியிருக்கிறீர்கள். பயத்தில் கத்துகிறீர்களா அல்லது தன்னம்பிக்கையோட இருக்கிறீர்களா அல்லது தன்னம்பிக்கை இழந்தி குரல் மட்டும் கொடுக்கிறீர்களா என்ற சந்தேகத்தை
மக்களே மைனஸ் ஆக்கி விடுவார்கள். மக்களே.
மக்கள் மத்தியில் நீங்கள் ஏற்படுத்துகிறீர்கள் என்ற ஒரு ஆதங்கம் எங்களுக்கு வருகிறது. மிக முக்கியமாக வெற்றி கழகம் தலைவர், கட்சி தலைவர் தளபதி விஜய் கவனமாக இருப்பதுதான் நல்லது என்று தோணுகிறது. இப்பேற்பட்ட விழாக்கள் உங்களை தகர்த்தப்படும் என்று நான் நினைக்கிறேன். மீண்டும் மலையில் சந்தித்த நம் அரசு அதிகாரிகளை நீங்கள் ஒரு வழியாக தாக்கி பேசினாலும் அங்கே சந்திக்க நேரிடுபவர்களுக்கு நல்லவராக இருக்கட்டும், தீயவராக இருக்கட்டும், ஆனால் சந்தித்தால் அங்கே இருக்கும் கூட்டங்கள் மத்தியில் நல்ல பேர்தான் கிடைக்கும் என்பதை நீங்கள் ஒரு காலம் மறந்துவிடாது. இதை உங்களுக்கு எதற்காக சொல்கிறேன் என்றால், மிக முக்கியமான சில விஷயங்களில் நீங்கள் நேரடியாக சந்திக்கவில்லை என்றாலும் அடுத்தவரை குறை கூறுவதை தவிர்க்க வேண்டும் என்பதுதான். நீங்கள் போகவில்லை என்றால் அது உங்களுக்குடையது. போறவர்களை நீங்கள் குறை கூறுவதனால் மக்கள் உங்களை எதிரொலியாக பார்க்க தோன்றும் என்பது நான் உங்களுக்கு எச்சரிக்கிறேன். இந்த எச்சரிப்பு உங்களுக்கு தேவை என்று நினைக்கிறேன். மீண்டும் விஜய் கட்சி தொடங்கியது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். ஆனால் இந்த கட்சியில் நீங்கள் செயல்பட வேண்டியது, பார்க்க வேண்டியது எவ்வளோ விஷயங்கள், எவ்வளோ பாதங்கள் இருக்கிறது, எவ்வளோ தடைகளை தாண்டி வர வேண்டிய சூழல்கள் இருக்கிறது. அதை அத்தனையும் தாண்டி வருவதற்குள் உங்களுக்கு இந்த உலகம் இந்த ரெண்டு வருடம் சில பாடங்களை புரட்டும் என்பதற்கு என்பதற்கான பேச்சுதான் உங்களுடைய பேச்சென்று எனக்கு தெரிகிறது. மிக கவனமாக இருங்கள். நீங்கள் ஒருவர் வெற்றி அடைவது மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். இந்த ஆட்சிகள் மாற வேண்டும் என்ற திட்டமும் மக்களுக்கு இருக்கிறது. அதை நீங்கள் புரிந்து கொண்டு பேச வேண்டும். புரிதல் தான் இந்த கட்சியில் பல விஷயங்களை மாற்றப்படும். நமக்கு பேச்சு மட்டும் வம்பிழுக்கிறது போலையும் எதிர்ப்பு பேச்சாக இருந்தால் ஒன்றும் நடைபெறாது. அமைதியான கட்சிகள் உருவாக வேண்டும். அமைதியான ஊர்வலம் நமக்கு தேவை. அதை மட்டும் புரிந்து கொண்டு தலைவர் விஜய் அவர்கள் ரொம்ப கவனமாக சிந்திச்சு செயல்பட்டு சில விஷயங்களை தவறு புரிதலாக பேசாமல் கடைபிடிப்பாக பேச வேண்டும் என்பதற்கான என்னுடைய எண்ணம் உங்களுக்கு செயல்படும் என்று நான் நம்புகிறேன். மீண்டும் இது போன்ற வீடியோக்களை பார்க்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது பெஞ்சமின். வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவே கிடையாது இந்த இந்தியாவின் வரலாறு.